Hi friends, உங்களை யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன்.
Amen.
கர்த்தர் உங்களுடைய பலனாய் இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
நிறைய நேரத்துல நம்ம நினைக்கிறோம், எனக்கு பலனே இல்லை, எனக்கு பலவீனமா இருக்கு, யாரோ வந்து கை கொடுப்பாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா யாருமே நம்ம கை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உலகம். ஆனாலும் கர்த்தர் உங்க மேலாக அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறனால அவர் சொல்றாரு, நான் உனக்கு பலனா இருந்து நானே உனக்கு கரை கொடுப்பேன்.
Amen. Amen. Thank you, Jesus. Amen. Amen. Amen.
சொல்லுங்க, எனக்கு கர்த்தர் கை கொடுப்பார்.
Amen. எனக்கு கர்த்தர் கை கொடுப்பார்.
அவருடைய கரங்கள் உங்களோட கூட இருக்கு. ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I have the hand of God.
Yes. I have the hand of God.
So பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார்.
Amen.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். சங்கீதம் அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை.
Yes.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே, நான் உனக்கு கன்மலையும் உனக்கு ரட்சிப்பும் உனக்கு உயர்ந்த அடைக்கலமும் உனக்கு அசைவில்லாத ஒரு அடைக்கலத்தை கொடுக்க போகிறேன், நீ அசைக்கப்படுவதில்லை.
Amen. ம் ஆமென்.
ஆமென்.
எஸ், நான் அசைக்கப்படுவதில்லை.
சொல்லுங்க, நான் அசைக்கப்படுவதில்லை. போராட்டம் வரலாம், பிரச்சனைகள் வரலாம்.
ம்
பவுலுடைய வாழ்க்கையில வந்தது, பேதுருவுடைய வாழ்க்கையில் வந்தது, தீமோத்தேயுடைய வாழ்க்கையில் வந்தது, பிலிப்புடைய வாழ்க்கையில் வந்தது. ஆனாலும் அத்தனை போராட்டத்திலையும் வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவர்களோட கூட இருந்தார்.
ஆமென்.
பவுல் ஒவ்வொரு தடவை ப்ராப்ளம ஃபேஸ் பண்ணும் பொழுது பாஸ்டர், அதுல இருந்து அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்வுக்கு பவுல் போனாரு. அப்போ பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்துடைய முடிவு என்ன தெரியுமா?
ஆமென்.
உங்களுடைய மரணம் அல்ல. நீங்க இன்னைக்கு போய்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்துடைய முடிவு என்ன தெரியுமா? அவமானம் அல்ல, வேதனை அல்ல, கண்ணீர் அல்ல.
ம்
நீங்க அடுத்த உயர்வுக்கு கடந்து செல்ல போகிறீர்கள். ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, நான் உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறேன்.
நான் உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறேன்.
நான் உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறேன்.
நான் உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கிறேன்.
ஆமென். பவுலுக்கு ஒரு ஒரு காரியம் இப்படிதான் பாஸ்டர் நடந்தது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இவ்ளோ போராட்டத்தை தாண்டியும் பவுல் எப்படி வந்து வெளியே வந்தாரு? நான் ரீசெண்டா அவருடைய பவுலை குறிச்சான காரியங்களை நான் வாசிச்சு கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு காண்பித்தார். உங்களுக்கும் நானு காண்பிக்கிறேன் பிரியமானவர்களே. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமோரு பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார்.
எஸ்.
அவருடைய சரீரத்திலிருந்து உருமாலைகளையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகள் அவர்களை விட்டு புறப்பட்டன. இங்கதாங்க விஷயம் இருக்கு. பிசாசுக்கு பவுல் யாருன்னு தெரியுது. உங்களை பத்தி பிசாசுக்கு தெரியுமா? நிறைய பேர் என்ன யோசிப்போம்னா, நான் ஆண்டவர் அதிகமா அறிந்து கொள்ளணும். ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஆண்டவரை எவ்வளவு நீங்க அறிந்து கொள்றீங்களோ அவ்வளவு பிசாசு உங்களை குறிச்சு தெரிஞ்சுக்குவான். இந்த இடத்துல பவுல பிசாசு அறிந்து கொண்டான்.
ஆமென்.
இந்த இடத்துல இன்னொரு காரியமும் நடக்குது பாஸ்டர். வேதம் சொல்கிறது, பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவையும் அறிவேன் பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி. இன்னைக்கு ஒரு கேள்வி உங்க மத்தியில நான் வைக்க விரும்புகிறேன். பிசாசு உங்களை அட்டாக் பண்ண வரும் பொழுது, கடனை கொடுத்து உங்களை அடிக்கணும்னு வரும் பொழுது, குடும்ப பிரச்சனையை வச்சு உங்களை தோல்விக்குள்ள கொண்டு போகணும்னு வரும் பொழுது, அந்த பிசாசு சொல்லும், இது யா இந்த இந்த மகன் யார் என்று தெரியும், இந்த மகள் யார் என்று தெரியும், நான் இந்த பிள்ளைகிட்ட போக முடியாது, ஏன்னா கர்த்தர் அடைக்கலமா இருக்கிறாருன்னு சொல்லுவதற்கு இந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு உறுதி கொடுக்க முடியுமா? நீங்க சொல்லலாம், அப்படி ஒரு உறுதி என்னால கொடுக்க முடியல சிஸ்டர். அப்ப இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, வேதம் சொல்லுகிறது, இயேசுவை குறித்து பவுல் திட்டமாய் அறிந்து கொண்டார். பவுலுக்கு கிடைக்காத வெளிப்பாடு இல்லைங்க. ஏன் பவுலுக்கு அவ்வளவு வெளிப்பாடு கிடைச்சதுன்னா, இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் வாஞ்சித்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும், நான் ஏசப்பாவை புரிந்து கொள்ளணும்.
ஆமென்.
அவர் யார், அவர் எதுக்கு வந்திருக்கிறாரு, என்ன எதுக்கு அழைச்சிருக்கிறாரு.
ஆமாப்பா.
நீங்க எங்கேயோ இருந்தீங்க, ஏதோ ஒரு இடத்துல குடி இருந்தீங்க. ஆனா கர்த்தர் ஏன் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை ஜாயின் பண்ண வைத்து இதை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறார்னா, உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், பரலோகம் உங்க சத்தத்தை அங்கீகரிக்கணும்.
ஆமென். எஸ்.
ஆமென். நரகம் உங்க சத்தத்தை அங்கீகரிக்கணும். நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சா உங்க ஏரியாவில் இருக்கிற அசுத்த ஆவிகள் உங்களுடைய சத்தத்துக்கு பயப்படணும்.
ஆமென்.
எப்படி பயப்பட முடியும்?
அல்லேலூயா.
ஆண்டவரை இன்னும் நீங்க அறிந்து கொள்ளணும். ஆமென். சொல்லுங்க, ஏசப்பா உம்மை இன்னும் அறியணும்.
ஏசப்பா, உம்மை நான் இன்னும் அறியணும்.
வேதம் சொல்லுகிறது, ஏசப்பாவே சொல்றாரு பாஸ்டர், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது பிதாவானவர் மகிமைப்படும்படிக்கு உன்னை உனக்கு நான் தருவேன்றாரு. என்ன ஒரு வார்த்தை! இன்னைக்கு நான் சொல்றேங்க, எல்லா ஆசீர்வாதத்தை காட்டிலும் அவருடைய வார்த்தையை பிடிச்சுக்கோங்க.
எஸ்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களோட என்ன பேசினாரு? மார்னிங் எந்திரிச்சோன்னே எங்க பாஸ்டர் எங்களுக்கு கத்து கொடுத்தது என்னன்னா, பைபிள் வாசிங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட என்ன பேசினாரு அப்படின்னு எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் கிட்டயோ எங்க கிட்டயோ ஆண்டவர் கேட்பாரு, பாஸ்டர் கேட்பார். அப்ப நாங்க சொல்லுவோம், இந்த வசனத்தை வச்சு ஆண்டவர் எங்களோட பேசினாரு. இன்னைக்கு நான் உங்க மத்தியில இரண்டாவது கேள்வி கேட்கிறேன், கர்த்தர் இன்றைக்கு என்ன வார்த்தை வைத்து உங்களோடு கூட பேசி இருக்கிறார்? வார்த்தை என்பது கான்ட்ராக்ட். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் நீங்க எந்திரிக்கும் பொழுது, கண்ணை முழிக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க, ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க. இப்படியாக ஒரு ஒரு போதகர், பெரிய ஊழியக்காரர் சொல்லுவார் பாஸ்டர், காலையில எந்திரிச்சோன்னே அவர் என்ன சொல்லுவாராம்? Good morning Holy Spirit.
பெனியன்.
வெனையன் சொல்லுவாரு, குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட். அவர் ஹோலி ஸ்பிரிட்டை welcome பண்றாரு. நீங்களும் அதை கற்றுக்கொள்ளுங்க. காலையில எழுந்த உடனே, ஆண்டவரே இன்னைக்கு என்னோடு கூட என்ன பேச போறீங்க, என்ன வார்த்தை எனக்கு கொடுக்கறீங்க, என்ன கான்ட்ராக்ட் சைன் பண்றீங்க, அந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க.
ஆமாப்பா.
ஆபிரகாம் கர்த்தர் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயசுல கொடுத்த வார்த்தையை இருபத்தஞ்சு வருஷம் பிடிச்சுக்கிட்டாரு பாஸ்டர். தொண்ணூத்தி ஒன்பதாவது வயசுல திரும்ப ஆண்டவர் பேசுறாரு. நூறாவது வயசுல கர்த்தர் பிள்ளைய கொடுக்கிறாரு. அந்த வார்த்தை தான் அவருக்கு வழிகாட்டுதலாய் இருந்தது. இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த faithclinic மூலமாய் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகனே, உனக்கு நான் அடைக்கலமாய் இருக்கிறேன், உனக்கு ரட்சிப்பாய் இருக்கிறேன், உன்னை உயர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறேன், நீ அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen. Amen. Amen.
ஆமென்.
Amen.
சோ பவுலுடைய வாழ்க்கையில பிசாசுகளும் பவுலை அறிந்ததா. இன்னைக்கு நீங்க அப்படிதாங்க இருக்கணும். உங்களை குறித்து இந்த ஏரியால இருக்க எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும்.
Hallelujah.
இரண்டாவது ஆபிரகாமை குறிச்சு நான் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ஆபிரகாம் ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாரு? வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம். என்னோட பைபிள் வச்சிருந்தீங்கன்னா திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் முதல் வசனம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஏன் கர்த்தர் ஆபிரகாம his friend அப்படின்றாரு? ஏன் இருதயத்துக்கு ஏற்றவன்றார்? ஏன் ஆண்டவர் ஆபிரகாம ரொம்ப பிடித்து ஒரு மனிதனாய் வைத்திருந்தார்? புதிய உடன்படிக்கையில கூட ஆண்டவர் வந்து நம்மளை கூட ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினாலதான் ஆசீர்வதிப்பேன்றாரு. ஏன்? எதனால? ஏன் தெரியுமாங்க? ஆண்டவர் பேசின அடுத்த செகண்ட் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். கர்த்தருடைய சத்தம் முதல்ல உங்க காதுல விழுகணுங்க. பவுல போல ஆண்டவரே உம்மை நான் இன்னும் அறிந்து கொள்ளணும்னு கேட்கணும். இரண்டாவது, ஆண்டவரே இன்னைக்கு காலையில என்ன என்னோடு கூட பேச போறீங்கன்னு வாஞ்சியா ஆண்டவர்கிட்ட வேர்டு கேட்கணும்.
Amen.
கர்த்தர் இன்னைக்கு என்ன பேசினாரோ அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும். நீங்க கீழ்ப்படியும் பொழுது, இது கர்த்தர் பேசின வார்த்தை, இதை நான் செய்ய போறேன்னு நீங்க செய்யும் பொழுது பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
Hallelujah. Yes.
நீங்கள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்டு பெருகவே பெருக பண்ணப்படுவீர்கள்.
Amen.
ஆமா, நீங்க இருக்கிற தேசத்துக்கு நீங்க ஒரு ஒளி விளக்காய், நீங்கள் ஒரு கலங்கரை விளக்கமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார்.
Hallelujah. Amen.
ஆமா, கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்ச வேதாகமத்துல இருக்கிற ஆட்களை யாருன்னா கீழ்ப்படுகிற மனிதர்கள்.
Yes, in Jesus' name.
எஸ்தர் கிட்ட மூணு நாள் ஜெபிக்க சொல்லாரு, அந்த அம்மா கீழ்ப்படுகிறாங்க. பவுல் கிட்ட இவ்ளோ போராட்டத்திலயும் நீ நில்லு, போய் நீ வந்து ரோமாபுரியில போய் எனக்கு சாட்சி கொடுக்கணும்ன்றாரு. அவர் அதை அப்படியே நிக்கிறாரு. கீழ்ப்படுகிற ஒரு இருதயம் உடையவர்களை கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கும். சோ இந்த நாட்களை நான் உங்களுக்கு சொல்றேன்.
Amen.
இரண்டாவதாக கர்த்தர் என்ன வேர்டு கொடுக்கிறாரோ அப்படியே கீழ்ப்படியுங்க. இங்க ஆபிரகாமுக்கு வீட்டை விட்டு வான்னு சொல்லும் போது பாஸ்டர் என்ன நிலைமையில இருந்தார்னா, அவருடைய தகப்பன் மரித்திருக்கிறார், குடும்பத்துல மிகப்பெரிய போராட்டம் போய்கொண்டிருக்கிறது.
Yes.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ வெளியே வாப்பான்ற. மூன்றாவதாக ஏன் ஆண்டவர் வெளியே வா அப்படின்னு பேசுறாரு? இப்படியும் ஆண்டவர் பேசுவாரா? வசனத்தை கொடுக்கிறேன். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆபிராமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள். ஆபிராமுடைய மனைவிக்கு சாரா என்று பேர், நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர். இவர் ஆரோனுடைய குமாரத்தி. அந்த ஆரான் மில்காலுக்கும் இஸ்காலுக்கும் தகப்பன். அடுத்தது வேதம் சொல்லுகிறது முப்பத்தி ஓராவது வசனம், தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானையும் ஆரோனுடைய குமாரன் தன் பேரனுமாய் இருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமின் மனைவியாகிய தன் மருமகள் சாராயும் அழைத்து கொண்டு எங்க போறாங்களாமா?
அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டார்கள். அப்போ ஆபிரகாமை காட்டிலும் தேராகு தாங்க கானானுக்கு போகணும்னு விருப்பப்பட்டார். இந்த இடத்துல ஆபிரகாம் போனார் என்று முதல் முதல்ல எழுதப்படல, தேராகு ஆபிரகாமுடைய அப்பா தான் போகணுன்றாரு. ஆனா விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துக்கு ஆரான் அப்படின்ற இடத்துக்கு வந்த உடனே பாஸ்டர் அவர் என்ன பண்ணிட்டார்னா அங்கேயே ஸ்டே பண்ணிட்டார்.
சரி,
இன்னைக்கு அப்படிதான் சொல்றேங்க, உங்க சூழ்நிலைய பார்த்துட்டு இதுதான் என்னுடைய நிலைமை, இதுல இருந்து என்னால வெளியே வர முடியாது. ஒருவேளை கர்த்தர் சொல்லியிருப்பாரு, மகனே நீ இந்த தேசத்துக்கு போய் உன் பிசினஸ் ஆரம்பின்னு சொல்லியிருப்பாரு, இல்லாட்டி இந்த சபைக்கு நீ போன ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, சில பிடிவாதத்துல ஆண்டவரே போனா என்ன ஆகும், நான் போனா என் குடும்பத்தை யார் பாப்பா, நான் போனா எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்குமா, இப்படின்னு ஆண்டவர்கிட்டயே நம்ம கேள்வி கேட்டுட்டு என்ன பண்ணுவோம்னா, இருக்கிற இடத்துலயே போதும் கம்ஃபர்ட் ஜோன்குள்ளேயே உட்கார்ந்துருவோம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, தேராகுதான் கானானுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா கர்த்தர் வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், ஆபிரகாம் குடும்பத்தை விட்டு வெளியே வான்னு உன்னை கர்த்தர் ஆபிரகாம செலக்ட் பண்ணாரு.
அப்ப அந்த அந்த இடத்துல அந்த குடும்பத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு, அதனாலதான் வெளியே வா சொல்றார்.
ஆமா பாஸ்டர். ம் ம் எஸ், வெளியே வாங்க.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க அவிசுவாசத்தை விட்டு வெளியே வாங்க, உங்களை தேவையில்லாத நண்பர்களை விட்டு வெளியே வாங்க, உங்களுக்குள்ளாக இருக்க ஜெபம் இன்மை அதை விட்டு வெளியே வாங்க, உங்க வாழ்க்கையில எதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காதோ, அதாவது முன்னேற்றத்தை அடையாதபடிக்கு தடுக்கிற எந்த காரியமா இருந்தாலும் அதை விட்டுட்டு இன்னைக்கு நீங்க வெளியே வாங்க.
ஆமா. ம் ஆமென் ஆமென் ஆமென். ஆமென் ஆமென் ஆமென்
உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கை கர்த்தர் வைத்திருக்கிற கானான நீங்க நிச்சயமா அடைவீங்க. கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு குறித்ததை எனக்கு தருவார்.
ஆமென். எனக்கு குறித்ததை எனக்கு தருவார்.
ஆமென்.
ஆமென்
அவருக்கு விருப்பம் இல்லாததை நீங்க டப்புன்னு விட்டுருங்க. ஆமென்.
ஆமென் ஆமென்.
ம்
அதனாலதான் பாஸ்டர் ஆபிரகாமுடைய சந்ததியே ஆசீர்வதிக்கப்பட்டது.
எஸ்.
கர்த்தர் சொன்ன உடனே கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார், அது என்னவா இருந்தாலுங்க அப்படியே எஸ் ஜீசஸ் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமென்.
கமெண்ட் பண்ணலாமா? Yes Jesus, I hear your words, I obey your words, I will do your words.
Yes Jesus, உம்முடைய வார்த்தையை நான் கேட்கிறேன், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறேன், உம்முடைய வார்த்தையை நான் செய்வேன்.
ஆமென். இது உங்களுடைய தியானமா இருக்கணும், முணங்கிக்கிட்டே இருக்கணும். வார்த்தையை செய்வோம்பா, உன் வார்த்தையில நடப்போம்பா, உங்க வார்த்தை என்ன சொன்னாலும் அதுக்கு நான் கீழ்ப்படியவோம்பா.
ஆமென்.
இதை நீங்க செய்தீங்கன்னா ஆபிரகாம போல இருப்பீங்க.
எஸ்
அதனால தாங்க ஆபிரகாம கூப்பிடாமையே கர்த்தர் வராரு.
எஸ்.
இன்னைக்கு நீங்க கூப்பிட்டு கூப்பிட்டு ஆண்டவர் வரலன்னு யோசிக்கிறீங்களா? ஏன் தெரியுமா? சில காரியங்களுக்கு நீங்க கீழ்ப்படியில, சில காரியங்களை விட்டு கொடுக்க உங்களுக்கு மனசு இல்ல, இல்லைங்களா பாஸ்டர்?
உண்மை உண்மை.
நம்ம சபையில கூட ஒரு சகோதரன் இருக்கிறாரு.
ம்
கர்த்தர் வேலையை விட்டு வான்னு சொன்னோன்னு மிகப்பெரிய சம்பளத்திலிருந்து அவர் விட்டுட்டு வந்தார்.
ம் ஆமா.
பாருங்க, இரண்டு மாதங்கள் நாங்க கூட பயந்தோம் என்ன பண்ணுவாருன்னு. ஆனா கர்த்தர் அவரை அதிகமாய் உயர்த்தி தலையை நிமிர்த்த வைத்தார்.
எஸ்.
கர்த்தர் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு நீங்க செய்யும் பொழுது அந்த பாதை வெற்றி பாதையாதான் இருக்கும். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, இன்றைக்கு கர்த்தர் எனக்கு வெற்றி பாதையை அமைத்திருக்கிறார்.
இன்றைக்கு கர்த்தர் வெற்றி பாதைகளை அமைத்திருக்கிறார்.
ஆமென் ஆமென். அடுத்ததாக பாஸ்டர், ஈசாக்க எவ்வளோ போராட்டம் வந்தாலும் ஈசாக்க கர்த்தர் விடவே இல்லை. ஏன் விடல?
சில நேரம் ஆபிரகாம் கூட ரெண்டு தடவை தோய்ந்து போயிட்டாரு பாஸ்டர். ஒரு தடவை ஆண்டவரே உமக்கு முன்பாக எலியேசரை தெரிந்து கொள்ளுங்க, எனக்கு இனி குழந்தை பிறக்காது அப்படின்னு முதல் தடவை விழுகிறாரு. தகப்பன் ஜெபம் பண்ணி கூட ஈசாக்குக்கு மேல பேசப்பட்ட வார்த்தை பழிக்க நடக்காம போகவே இல்லை பாஸ்டர். அடுத்ததாக இஸ்மவேலுக்கா ஜெபிக்கிறாரு. இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. ஆனாலும் கர்த்தர் பார்க்கிறார், ஆபிரகாம் நீ ஒருவேளை பூமிக்குரிய தகப்பனா இருக்கலாம், உன் ஈசாக்கு வேண்டான்னு நீ சொல்லலாம். எத்தனை எலியேசர்கள் வந்தாலும் எத்தனை இஸ்மவேல்கள் வந்தாலும் நான் சொல்றேங்க, கர்த்தர் ஈசாக்குகளாகிய வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகிய உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். You are chosen, you are chosen in your family.
amen. amen.
நீங்க தான் chosen.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, I am a chosen generation.
நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்ததி.
நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. அதனால தாங்க கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. சும்மா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க முடியாது. கர்த்தர் இன்னைக்கு நான் எங்க மூலமா ஆண்டவர் உங்களோட பேசணும்னா, ஆமா எனக்கு தான் ஆண்டவர் பேசுறாருன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? கர்த்தர் எஸ் உங்களோட கூட தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன நடந்தது தெரியுமா பாஸ்டர்? இஸ்மவேலுடைய வாழ்க்கையில பன்னெண்டு வயசுல விருத்த சேதனம் செய்யப்பட்டார். ஆனா ஈசாக்குடைய வாழ்க்கையில லேட்டா பிறந்தாலும் வேதம் சொல்லுகிறது எட்டாம் நாளில் ஈசாக்குக்கு விருத்த சேதனம் செய்தார்கள். லேட்டா இருக்கலாங்க, ஆனா நீங்க சோசன் ஜெனரேஷனா இருக்கிறபடியினால் உங்களுக்கு வர நன்மைகள் தாமதமாகாது. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, no more delays in my life.
என் வாழ்வில் இனி தாமதம் இல்லை.
உங்க வாழ்க்கையில தாமதத்தை கர்த்தர் இன்னைக்கு உடைக்கிறாரு. அது புயல் வந்தாலும் படகு உடைஞ்சாலும் நடுவுல என்ன காரியம் நடந்து ஸ்டாப் ஆயிருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் அந்த தாமதம்ன்ற அசுத்த ஆவிய உங்க குடும்பத்திலிருந்து, உங்க மத்தியிலிருந்து, உங்க வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் துரத்துறாரு.
ஹல்லேலூயா. எஸ்.
உங்களுடைய இன்டர்வியூ, உங்களுடைய ரெஸ்யூம் நீங்க கொடுத்து தாமதமாய் கொண்டிருக்குன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் தாமதத்தை உடைப்பார். ஆமென். கண்களை மூடி என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்க்கையில தாமதங்கள் உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்க்கையில தாமதங்கள் உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக.
ஆர்டர்ஸ் வரலன்னு கவலைப்படுறீங்களா? இன்னைக்கு நீங்க என்னோடு கூட சேர்ந்து தாமதங்கள் உடைக்கப்படுவதாகன்னு சொன்னீங்கன்னா ஈசாக்குக்கு மேலாக கிரியை செய்த அதே வல்லமை உங்களுக்கு மேலாக கிரியை செய்ய ஆரம்பிக்கும்.
ஆமென்.
வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? என்னோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளே, மகன்களே, மகள்களே, உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் உன் வாழ்க்கையில இருக்கிற டிலேஸ் உடைக்கிறார்.
ஹல்லேலூயா.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை போயிட்டே இருக்கு பாஸ்டர், ஒரு முடிவே வரமாட்டேங்குது. இந்த காலை வேளையில கர்த்தர் அதை உடைக்கிறாரு. இந்த காலை வேளையில கர்த்தர் உடைக்கிறாரு.
Jesus, Jesus, Jesus.
உங்களுடைய கடனை உடைக்க அவர் விரும்புகிறார்.
ஆமாப்பா. Yes.
உங்களை தேசத்திலிருந்து சில ஆட்கள் ஆட்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன் தெரியுமாங்க? கானான் தேசம் அவர்களுக்குரியதல்ல, தேராகுகளுக்குரியதல்ல. ஆபிரகாமின் சந்ததியாரே, கானான் தேசம் உனக்காக படைக்கப்பட்டது, நீ அனுபவிக்கும்படியாக உருவாக்கப்பட்டது, நீங்க வாழும்படியாக உருவாக்கப்பட்டது.
Amen. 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 Amen.
சொல்லுங்க, நான் கானானில் வாழ போகிறேன், தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
நான் கானானில் வாழப் போகிறேன். தடைகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.
பிரியமானவர்களே, நீங்க கர்த்தர் திட்டமும் தெளிவுமாய் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுடைய ஜெபத்துல நீங்க ஏறெடுக்கிற ஒவ்வொரு சத்தத்தை பரலோகம் அங்கீகரிக்கிறதா யோசித்து பாருங்க.
நரகத்துக்கு தெரியுதா? ஐயோ இவ கர்த்தரோட பிள்ளை வந்துட்டாங்க அப்படின்னு தெரிகிறதா? உங்க ஏரியால இருக்கிற அசுத்தாவிங்க உங்க வாய்ஸ் ரெகக்னைஸ் பண்ண முடியுதா? அந்த அந்த அளவுக்கு நீங்க ஆண்டவருக்குள்ள வளர ஆரம்பிங்க. ஆண்டவரை குறிச்சு இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்ளுங்க. ரெண்டாவதாக அதிகாலையில் எழுந்த உடனே அப்பா என்னோட பேசுங்க, கான்ட்ராக்ட் சைன் பண்ணுங்க. இன்னைக்கு நான் என்ன பண்ணணும், எங்க போகணும்? ஃப்ரெக்மான் ஐயா கூட அழகான ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு பாஸ்டர், எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
என்ன சொல்றது?
ஆவியானவர்கிட்ட கேளுங்க, டீச் மீ ஹோலி ஸ்பிரிட்னு கேட்க ஆரம்பிங்க.
ஆமென். Teach me, Holy Spirit.
மூன்றாவதாக கர்த்தர் தேராக கிட்ட இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்தார்னா தைரியமா கீழ்ப்படிய ஆரம்பிங்க. நான்காவதாக ஈசாக்குகளை போல நீங்க தாமதமாய் நீங்கள் வந்து கொண்டிருக்கலாம். தாமதம் ஆனாலும் எட்டாவது நாளே நன்மை உண்டாகும்படி கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, எட்டு நாளைக்குள்ளாக எனக்கு ஒரு நன்மை நடப்பதாக.
எட்டு நாளைக்குள்ளாக எனக்கு ஒரு நன்மை நடப்பதாக.
எட்டு நாளைக்குள்ளாக ஏசப்பா எங்களுக்கு ஒரு நன்மை வருவதாக.
எட்டு நாளைக்குள்ளாக ஏசப்பா எங்களுக்கு ஒரு நன்மை வருவதாக.
விசுவாசிக்கிறீங்களா பிரியமானவர்களே?
எஸ்.
உங்களுக்காக பாஸ்டர் இப்ப பேசுவார். Yes yes, thank you Jesus.
ஆமென். ஜெபிப்போமா? ஆண்டவரே, யாரெல்லாம் எங்க கூட இணைந்து விசுவாசத்தோட கர்த்தர் ஒரு நாட்களுக்குள்ளாக எட்டு நாளுக்குள்ளாக அற்புதம் செய்வார்.
Amen ஆமென் ஆண்டவரே.
ஈசாக்கை போல சில நாட்களுக்குள்ளாக கர்த்தர் அற்புதம் செய்வார்.
ஈசாக்கை போல. ஆமென் ஆண்டவர்.
இஸ்மவேலை கூட்டிட்டு போறாங்க, எலியேசர் பையனை கூட்டிட்டு போறாங்க, என்னை மதிக்க கூட மாட்டேன்றாங்கன்னு ஆண்டவர் வேதனையோட இருக்கிறாங்க.
ஆமா ஆண்டவரே, ஆமா ஆமா ஆண்டவரே, ஏசப்பா.
ஆனாலும் உண்மையை நம்பி வந்திருக்கிற இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென் ஏசப்பா,
ஈசாக்குக்கு செய்த தேவன் தாமே இவர்களுக்கு செய்வீராக. ஈசாக்க வர வர விருத்தி அடை செய்து மகா பெரியவனாக்கினீங்களே, பஞ்ச காலத்துல மகா பெரியவனாக்குனீங்களே.
செய்யுங்க ஆண்டவரே, இன்னும் செய்யுங்க. மகா பெரியவன். ஆமென் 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 ஏசப்பா.
இந்த ஈசாக்கின் ஆசீர்வாதம் உலகமே கெட்டு போனாலும் இவர்கள் கெடாமல் உயர்ந்து வருகிற ஆசீர்வாதம் தானப்பா. அந்த ஆசீர்வாதம் ஆன்லைன் ஃபேமிலியில யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறாங்களோ இப்பொழுது அவங்க மேலாக இறங்கி வருவதாக, உம்முடைய அபிஷேகம் இறங்கி வருவதாக, அவங்க சரீரத்துல உணருவார்களாக.
ஆமென் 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 ஆமென். இறங்கி வருவதாக.
தேவ வல்லமை இறங்கட்டும். அவங்க உயராதபடிக்கு, வளராதபடிக்கு, முன்னேறாதபடிக்கு தடுக்கிற அந்தகாரத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக என்று ஜெபிக்கிறேன்.
எஸ் ஜீசஸ். ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. ஷபலா கரபலா கரபலா.
தேவ வல்லமை இறங்கட்டும் பா. கிறிஸ்துவுக்குள் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி பேசுகிறேன்.
Thank you Father, thank you Jesus. Amen
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நிமிஷத்திலிருந்து இவர்கள் முன்னேறுவார்களாக, வளருவார்களாக, கனி கொடுக்க ஆரம்பிப்பார்களாக.
ஆமென் ஆமென். வளருவார்கள். Yes Father.
இந்த நிமிஷத்திலிருந்து பரலோகம் இவர்களுக்காக திறக்கப்படுவதாக.
Jesus Jesus. Amen amen
சமாதானத்தின் உடன்படிக்கையின் வல்லமையினாலே ஆண்டவரே சோத்திரம் ஆசீர்வாதம் மழை பெய்வதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
amen amen amen.
தேவக்கரம் இறங்கி வரட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Yes Father. Amen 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 amen.
பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு நமக்கு சிட்டி சர்ச்சில் பைபிள் ஸ்டடி இருக்கு.
Bible study.
உங்களை யாவரையும் அன்புடன் நான் வரவேற்கிறேன். ஒருவேளை கோவை பட்டணத்தில் இருப்பீர்கள் என்றால் கோவை சுங்கம் சிந்தாமணி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற சர்ச்சுக்கு உங்களை யாவரையும் நான் அன்புடன் நான் வரவேற்கிறேன்.
ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களுடைய பலவீனங்களை மாற்றுகிறார். அந்த கேன்சர் வியாதி கர்த்தர் எடுத்து போடுவார்.
கேன்சர்ல இருந்து.
கர்த்தருடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கி வரும்.
Yes. Amen.
நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்காக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
Yes. Amen.
ஆமென்.
Amen. Amen.
இன்னைக்கு சாயங்காலம் இணைந்து கொள்ளுங்க. விசுவாசிகள் என்னும் அதிகாரம், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படி நம்ம வாழ்க்கையில நன்மைகளை எடுத்துக்கொள்ளலான்ற வார்த்தையை பேச போகிறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரிய நன்மைகள் உண்டாகும். ஜெப வாழ்க்கை வளரும்.
Yes, Jesus.
ஆமென்.
Amen. Amen.
அதிகார வாழ்க்கை வளரும்.
Amen.
அதிசயங்கள் நடக்கும்.
Amen.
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 You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye bye.